இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் தானியேலின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, ஆண்டவரில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு உடன்படிக்கையையும் கிருபையையும் காக்கிறவர் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருடைய கற்பனைகளையும் உடன்படிக்கையும் அவர்கள் காக்காதபடிக்கு ஆண்டவருக்கு விரோதமாய் செயல்பட்டார்கள். எனவே ஆண்டவர் அவர்களை விட்டு தம்முடைய கிருபையை விலக்கினார். இங்கே நாம் பார்க்கின்ற பொழுது தானியேல் எருசலேமின் அழிவை குறித்து எரேமியா தீர்க்கதரிசியினால் சொல்லப்பட்டதை அறிந்து உபவாசம் பண்ணி ரட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனை தேடினான். அப்படி தேவனை தேடின பொழுது அவன், ஆண்டவரே, நாங்கள் உமக்கு விரோதமாய் பாவம் செய்தோம், அக்கிரமம் செய்தோம், துன்மார்க்கமாய் நடந்தோம், உமது கற்பனைகளையும் உம்மையும் விட்டு அகன்று போனோம், உம்முடைய தீர்க்கதரிசிகளின் வார்த்தைகளுக்கு செவிகொடாமல் போனோம், உமக்கு துரோகம் பண்ணினோம், உமது சத்தத்திற்கு செவி கொடாமல் விலகி போனோம் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை தேவனுக்கு பிரியமில்லாத செயல்பாடுகளினாலே நாம் தேவனுடைய கிருபையை இழந்து போகிறோம் என்று வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை நாம் பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்றால் அவருடைய கற்பனைகளையும் உடன்படிக்கையையும் நாம் காத்து நடக்கிற, கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிற ஒரு ஜனமாய் காணப்பட வேண்டும். அப்படி இல்லை என்றால் கிருபையை நாம் இழந்து விடுகிறோம் என்பதாக பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். என்றாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தானியேல் 9:11 நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆனாலும் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு என்று வார்த்தை சொல்லுகிறது. தன் பாவத்தை உணர்ந்து கர்த்தருடைய சமூகத்திலே பாவங்களை அறிக்கை செய்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற மனிதனுக்கு மன்னிப்பு உண்டு. அவர் மகா இரக்கமுடையவர், அவர் மன்னிப்பதில் தயை பெருத்தவர் என்று நாம் பரிசுத்த வாக்கியங்களிலே வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாய் நடவாதிருங்கள். அது மாத்திரமல்ல, நீங்கள் பாவத்தை விட்டு விலகுங்கள். கர்த்தருக்கு துரோகம் செய்வதிலிருந்து நீங்கள் விலகி கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். அப்பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட பண்ணின அந்த உடன்படிக்கையும் கிருபையையும் நமக்காக அவர் காத்துக்கொள்ள போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் எப்படியெல்லாம் தேவனை விட்டு விலகி நிற்கிறேன் என்பதை அறிந்து நாம் கர்த்தரண்டை சேர்ந்து கொள்ளுவோம். அவர் நம்மை ஏற்றுக்கொள்ளுகிறார், நமக்கு ஒரு புது வாழ்வு கொடுக்கிறார். நான் கிருபையின் மேல் கிருபையை பெற்ற ஜனமாய் காணப்படுவோம். ஆண்டவர் அப்படிப்பட்ட அனுபவங்களை நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.